கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்ட எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைய தேவ வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படி கொடுக்கும் கனி விருட்சையும் முளைப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அது கடைசியில் அது முளைப்பித்தது, தேவன் அது நல்லது என்று கண்டார். இந்த உலகத்தில் தேவன் படைக்கும்போது அது அப்படியே வெறுமையாக போய்விட வேண்டும் என்று கடவுள் படைக்கவே இல்லை. அவர் படைக்கும் போதே அது மற்றவர்களுக்கு நல்ல ஒரு கனி கொடுக்கக்கூடியதும் ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அடிப்படையான ஒரு கிரியேஷன் ரூல் அவருக்குள்ளேயே வச்சுருந்தார். இங்கிலீஷில் நம்ம அதை பார்த்தோம்னா, Genesis chapter 1 verse 11, God said, "Let the earth bring forth grass, the herb yielding seed, and the fruit tree yielding fruit after his kind, whose seed is in itself upon the earth. And it was so." So இந்த இங்கிலீஷில் நம்ம படிக்கும்போது அதோட மீனிங் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்மளுக்கு வெளிப்படுகிறது. த ஹர்ப் yielding seeds, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே பூண்டுன்னு போட்டிருக்கு. தமிழில் பைபிளில் நம்ம என்ன போட்டிருக்குன்னா, விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ ஹர்ப் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு செடி. ஸோ அந்த செடியை உருவாக்கும் போதே அந்த செடியில் அது தாங்கக்கூடிய, அதை அந்த செடி இன்னுமாக அதிகரிக்க, அந்த செடி இன்னுமாக பரவும், மணல் போல தேவன் ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதமாக உன் ஜாதியை எப்படி மணல் போல இந்த மேலே இருக்கிற நட்சத்திரத்தை போல நான் பெரிதாக்குவேன், பெருக செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒரு செடி கொடி ஒரு சாதாரணமாக தேவன் முதல் முதலாக படைக்கும்போது அது விருத்தி அடைஞ்சு மற்றவர்களுக்கு கனி கொடுக்கிறதாக இருக்க அதற்குள்ளேயே விதையை வைத்தார். இப்போது ஒரு மரம், கனி கொடுக்கக்கூடிய மரம், அதனால தான் இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குன்னா, the fruit tree yielding the fruit after his kind. So his kind அப்படின்னா அந்த இடத்துல பாருங்கள், இட்ஸ் கைண்டுன்னு கூடி போடல, அது உயிருள்ள ஒரு பொருள், உயிருள்ள ஒரு மரம்.
அந்த உயிருள்ள ஒரு மரத்துக்கு அது கனி கொடுக்கக்கூடிய கனி, அந்த கனி மட்டும் இல்லை, அந்த கனிக்குள்ள விதையும் வைத்து தான் தேவன் படைத்தார். ஸோ நம்ம இன்றைக்கி நிறைய பேர் ஒரு விவாதத்திற்கு ஆர்கியூமெண்ட் சேக்காக முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. அது ஏன்னா அவங்களால தீர்வாக பண்ண முடியும். ஆனால் தேவன் என்ன பண்ணார், அது அடுத்தது மறுபடியும் அதன் ஜாதி ஆஃப் it's kind அதன்படி பெருக அந்த கனிக்குள்ளேயே ஒரு விதையை வைத்தார். ஸோ தேவன் விதையை செடி கொடி மரம் அதுக்கு மட்டும் வைக்கல, உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லோரும் சேர்ந்து மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தையை நம்மளுக்குள்ளே விதைத்திருக்கிறார். அன்பை விதைத்திருக்கிறார், அரவணைக்கும் கூடிய பண்பை விதைத்திருக்கிறார். ஒரு மனிதன் தாழ்மையாக இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை விதைத்திருக்கிறார். நம்ம இன்னைக்கு எவ்வளோ வார்த்தைகளை பேசுகிறோம், அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் விதைத்திருக்கிறார். நம்ம அன்னைக்கு பார்க்கும்போது எத்தனை மொழிகள் இருந்ததெல்லாம் தெரியாது. பைபிள் பிரகாரம் ஒரே மொழி தான் இருந்தது. அதை மனிதர்கள் தேவனிடத்தில் நம்ம போய் எப்படியா சேர்ந்துடணும் அப்படின்றதுக்காக மேலே கட்டும்போது, ஒரு பெரிய கோபுரத்தை கட்டும்போது, நம்ம இன்னைக்கு இங்கிலீஷில் சொல்கிறோமா ஸ்கை க்ரீப்பர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பில்டிங்கை கட்டும்போது, அட என் மனிதர்கள் நான் அவங்களுக்குள்ளேயே இருக்க தேவனாக நான் அவங்களுக்குள்ளேயே இருக்கிறத தேடாமல் வெளிப்புறத்தை பார்த்து வெளியில் எங்கேயோ இருக்கிறார் தேவன் என்று தேடிக்கொண்டு இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி தான் அவரை கன்ஃபியூஸ் பண்ணி அப்போ தான் மொழிகள் பிறந்தது. அந்த மொழி பிறக்கும் போதும் அந்த மொழிக்கான காரணம் என்ன? தேவனை அறிந்து கொள்வது. ஸோ தேவனை அறிந்து கொள்ள நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேயே அவர் இன்பில்ட், உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்கு அவர் நம்ம நல்லது கெட்டதை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவை உள்ளே விதைத்திருக்கிறார். இன்றைக்கி வேதாகமம் பைபிள் நம்ம கையில் இருக்குன்னா தேவனுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது, அதை எப்படி மெடிடேட் பண்ணி நம்ம அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவாக தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு தேவைப்படுகிற எழுத்துப்பூர்வமாக நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்கிறார். இதை எத்தனை பேர் நம்ம அந்த விதையை நம்மளுக்குள்ளே இருக்கிறதை அறிந்திருக்கிறோம்? ரொம்ப கம்மி. ஸோ இதில் தேவனுடைய விஷயம் என்னென்னா, படைக்கும்போது யாருமே வெறுமையாக படைக்கப்படவில்லை. எல்லோருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளேயும் அது பெருகணும், அது தேவன் மகிமையாக இருக்கிறதுக்கு மட்டுமே தான் படைக்கப்பட்டது. ஒரு மனிதனும் அப்படிதான், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆதாமை உருவாக்கி தன் சுவாச காற்றை ஊட்டும் போது தான் அவன் ஜீவன் உள்ளவனாக, ஆத்மா உள்ளவனாக அவன் இருந்தான். அவனுக்கு ஒரு துணை. மனிதன் தனிமையாக இருக்கிறது தப்பு, அது அவனுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறனால தான் கடவுள் பெண்ணை படைத்தார். ஸோ இதில் பிரச்சனை என்னென்னா, ஆணு கெட்டு போயிடக்கூடாது, ஆண் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பெண்ணை படைத்தார். ஸோ பெண் இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட விதையை தாங்கக்கூடிய ஒரு ஜீவனை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். ஆண் என்னதான் ஆதிக்கம் செலுத்தினாலும் விதையை, கருவை சுமக்கிறவள் பெண். பெண்ணால் மட்டும்தான் மனித குலம் பெருக முடியும் என்பது தேவன் அழகாக அறிந்திருந்தார். அதனால தான் ஆணுக்கு பெண்ணை உருவாக்கினார். ஆதியிலே அவர் ஆணும் பெண்ணுமாக உருவாக்கும் போது அது செடி கொடி கூடி ஆணும் பெண்ணுமாக. இன்றைக்கி சயின்ஸ் நிறையா சொல்லுது, this is a female plant, this is a male. So இந்த பாலினேஷன் நடக்குது, இது ரெண்டும் எப்படி சேர்ந்தா எப்படி செடி உருவாகுது, எப்படி விதை உருவாகுது, இது எல்லாம் ஆதியில் கடவுள் அழகாக பிளான் பண்ணது. இன்றைக்கி சயின்ஸ் என்ன வேணால் சொல்லலாம். சயின்ஸ் is what? இன்றைக்கி விஞ்ஞானம் என்னது? ஏற்கனவே இருக்கிறதை என்னவென்று கண்டுபிடிச்சது தான் சயின்ஸ். ஏற்கனவே இந்த உலகத்தில் இருக்கிறத ஆராய்ந்து தன்னுடைய அறிவுபூர்வமாக அதை கண்டுக்கிட்டது தான் சயின்ஸை தவிர சயின்ஸ் இந்த உலகத்தில் எதுவுமே புதிதாக உருவாக்கவே இல்லை. இன்றைக்கி செயற்கை மனிதனை உருவாக்கி கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அதற்கு என்ன தேவை? ஒரு மனிதன் அவனுக்குள்ளே இருக்கிற அந்த வித்து வேணும். அது இருந்தால் தான் ஒரு மனிதன் உருவாக முடியும். அது செயற்கையாக எக்காரணத்திலும் எதுலேயுமே சம்பந்தம் இல்லாமல் உருவாக்கவே முடியும். அதனால தான் தேவன் தன் நேச குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பும் போதும் அவர் எதற்காக ஒரு கன்னியின் வயிற்றில் வரணும்? ஏங்களா நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் மனிதனாக இருக்கிறார், சதையும் இரத்தமுமாக இருக்கிறோம், உணர்ச்சி உள்ளவர்களாக இருக்கிறோம். ஸோ அதே போலவே தேவனும் இறங்கி வர வேண்டும். அவர் நம்மளுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் அவர் இன்னும் நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கிறதை நம்ம அவருடைய வசனங்கள் மூலியமாக அறிந்து கொள்கிறோம். அவருடைய ப்ரெசன்ஸ், அவருடைய ப்ரெசன்ஸ் நம்மளை அவர் எப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இந்த உலகத்தில் கடவுளே மனிதனை போல இரத்தமும் சதையுமாக இந்த உலகத்திற்கு வந்து வாழ்ந்து வழிகாட்டி போனார். அதே போல் இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவாக என்ன சொன்னால், நம்மக்குள்ளே தேவன் அவருடைய சித்தத்தை நம்மளுக்குள்ளே விதைத்திருக்கிறார்.
அவருடைய ஆரோக்கியத்தை நம்மளுக்கு விதைத்திருக்கிறார். மனிதன் உருவாக்கப்படும் போது அவன் எந்த ஊனமும் இல்லை. ஆதாமும் ஏவாளும் எப்படி உருவாக்கப்பட்டார்களோ அதே போல தான் நம்மளும் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அவர்களை உருவாக்கினார் தேவன். He created. நம்மளை அப்படி இல்லை. நம்ம கருவிலேயே, நம்ம நினைவாத போது, நம்ம கருவிலே உருவம் பெறுவதற்கு முன்பாகவே தேவன் நம்மளை அறிந்து கொண்டார். அவருடைய சித்தம் என்னவென்று நம்மளுக்குள்ளே விதையாக விதைத்திருக்கிறார். ஸோ ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் மனிதன் என்பது ஒன்று. அவனுடைய கேரக்டர்கள் வேறு வேறையாக இருக்கலாம். அவன் வளரும்போது அவன் மாறலாம். ஆனால் தேவனுடைய சுவாசம், தேவனுடைய சிந்தை, தேவனுடைய அன்பு, தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடத்தில் இருந்த எல்லா கேரக்டரையும், கடவுளுக்கிட்ட அவருக்குன்னு இருக்கிற கேரக்டரை எல்லாத்தையுமே கொண்டு தான் நம்மளை இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறார். அது விதையாக நம்மளுக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம படிக்கிறோம் பாருங்க, 4 வகையான நிலத்தை பற்றி படிக்கிறோம். விதை ஒன்று தான், நிலம்தான் வேற வேற. விதை அதோடைய வேலையை அது கரெக்டாக செய்யும், அது விளைவிக்கும். அது கரெக்டான சரியான எந்த மண்ணில் அது விழுதோ, அந்த மண் எப்படி வளமாக இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த செடி வளரும். விதை ஒன்று தான், தேவனுடைய சித்தம் ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஒரு சித்தம் வச்சிருக்கிறார். தேவன் அவர்களுக்குன்னு ஒரு ஆல்ரெடி பிளான். நம்மளுடைய நாட்கள், நம்மளை பற்றி எல்லாமே ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அவர் எழுதும் போது எதுவுமே தப்பாக எழுதக்கூடிய தேவன் அல்ல, எழுதவும் இல்லை. இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம அவர் எழுதி வச்சதுக்கு ஏர்மாறாக, the opposite வே நம்ம திங்க் பண்ணி நம்ம மாற்றி எழுதிக்கிட்டோம். இந்த பூமியில் நம்மளுடைய இதை மாற்றி எழுதிக்கிட்டோம். ஆனால் கடவுள் எழுதுனது எழுதுனது தான். அவர் நல்லதை தான் எழுதி வச்சிருக்கிறார். இந்த உலகத்தில் அவர் என்ன சொன்னார்? ஒரு மனிதனும் ஒரு ஆத்துமாவும் என்னை விட்டு விலகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் கடவுளோட ஆசை, கடவுளோட சித்தம். ஒவ்வொரு மனிதனும் ஆதாம் எங்கே எதை தொலைத்தானோ அதை இயேசு மூலியமாக மீட்டு மறுபடியும் நமக்குள்ளே கொடுத்துருக்கிறார். அவன் தொலைத்ததை தேவன் மீட்டு கொடுத்துருக்கிறார். இயேசு மூலியமாக நம்மளுக்கு மீட்டு கொடுத்துருக்கிறார். அந்த மீட்டு கொடுத்ததை நம்ம தான் தொலைச்சிட்டோம். அதற்கு பொறுப்பு யார்? கடவுள் கிடையாது, நம்ம தான். ஒரு தாயின் வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகும் போது அந்த தாயின் குணம் கொஞ்சம் அந்த குழந்தைக்கு ஒட்டி தான் வரும்.
ஸோ அந்த விதை விதைத்த அந்த குழந்தைக்கு மேலே தப்பு சொல்ல முடியுமா? இல்லை. தன் தாயின் குணம் அப்படியே உள்ளவர். அந்த குழந்தை வளரும்போது கருப்பையில் கேட்கிற சத்தம், தாய் பேசுறது, தாயுடன் வேறு யார் உரையாடுகிறார்களோ அதனுடைய சத்தம், இது எல்லாமே உள்ளே இருக்கிற குழந்தை வெளியில் முதல் சுவாசம் எடுக்கிறதுக்கு முன்னமே அதோடைய பிரெயினில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மரியாள் எலிசபெத்தை போய் பார்க்கும்போது மரியாளோட குரலும் மரியாள் அங்கே வந்திருக்கான்னு தெரிஞ்சோன்னு உள்ள குழந்தையாக இருந்த யோவான் துள்ளி குதித்தார். இதுக்கு எல்லாமே ப்ரூஃப். சயின்ஸு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி, வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு காது கேட்கும்னு இந்த சயின்ஸ் இன்றைக்கி சொல்கிறதுக்கு முன்னாடி பைபிளில் அன்றைக்கே எழுதியிருக்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் வருஷத்திற்கு முன்பாக. நம்ம ப்ராக்டிக்கல் காடுங்க. நம்ம காட் உலகத்தில் என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், எங்கே போய் ஒரு மனிதன் இருப்பான், அதற்கு தேவையான பாதுகாப்பு வளையம் எல்லாமே He planned everything before it was needed. So கடவுள் படைக்கும்போது நம்மளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை எல்லாமே படைச்சிருக்கிறார். ஸோ இந்த விதை நம்ம தான், நம்ம வளரணும். இப்போ அவர் சொன்னார் பாருங்க அந்த வசனத்தில், தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சியும் முளைப்பிக்க கடவது என்றார். அப்போது ஒரு மரம் அதன் ஜாதி, அதோட டைப், அந்தபடி மட்டும்தான் அது கனி கொடுக்கும். ஒரு ஆப்பிள் மரம்னா ஆப்பிள் மட்டும்தான் கொடுக்கும். ஒரு ஆரஞ்சு அப்படின்னா ஒரு ஆரஞ்சு மட்டும்தான் கொடுக்கும். அந்த படி அதோட விதை அந்த கனிக்குள்ளேயே இருக்குது. அது அப்படி தான் படைத்தார். ஆப்பிள் மரத்தில் பாவக்காய் முளைக்குமா? கசப்பானது இல்லை. அப்போ அது ஆப்பிளாக இருக்காது. ஸோ அதோட கடவுள் படைக்கும்போது அந்தந்த ஜாதியின்படி, அந்த மரத்தின்படி, அதோடைய கைண்ட் அந்தபடி தான் அவர் படைத்தார். ஸோ நம்மளை மனிதன் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்று தான் மனிதன். ஆப்பிள், ஆரஞ்சு, பீட், எந்த மரமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி படைக்கவே இல்லை. மனிதன் மட்டும்தான் ஒன்று. செடி கொடி மரங்களெல்லாம் அதன் ஜாதியின்படி ஒரு விதையை விதைத்தார். ஆனால் நம்ம எல்லோருமே கடவுளை பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிற பிள்ளைகள் உள்ளுக்குள்ளே இருக்கிற விதை என்ன? கடவுள் விதைத்த விதை. அது எப்போதுமே அவருக்கு மகிமையான ஒரு விதையை தான் நம்மளுக்குள்ளே படைச்சிருக்காரு. ஸோ அந்த விதை கனியாக எப்படி வரணும், அதை நம்ம ஆவியின் கனிகள் எல்லாம் பார்த்துருக்கோம்.
அன்பு முதல் கனி பார்த்தீங்கன்னா அன்பு, லவ், பீஸ், ஜாய், கைண்ட்னஸ், இந்த மாதிரி நிறையா பார்க்குறோம். அது ஒரு உதாரணத்துக்கு சிலதெல்லாம் பைபிளில் எழுதியிருக்க தவிர அதை விட நான் அநேகமான கேரக்டர்ஸ் அநேகம் நம்ம வாழ்க்கையில் மறைஞ்சிருக்கு. அதை நம்ம உள்ளுக்குள்ளேருந்து எடுக்கணும். இந்த உலகத்தில் உயிர் வாழும்போது மட்டும்தான் அந்த கனிகளை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மால் வாழ முடியும். இறந்த பின்பு இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்தை சார்ந்தவர்களுக்கும், அது ஏன் நம்ம மனைவியாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நாம் மரித்து விட்டோம் அப்படின்னா இந்த அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ்டு. அது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. ஒரு பழத்தை எடுத்து இன்றைக்கி சாப்பிட்டா தான் இந்த பழம் நல்லாயிருக்கும், நாளைக்கு அது கெட்டு போயிடும் அப்படின்னா அந்த பழத்தை இன்றைக்கி நம்ம சாப்பிட்டாகணும். அதே போல தான் நம்மளுக்கு விதைத்த தேவன் அவருடைய சித்தத்தை நம்மளுக்குள்ளே விதைத்திருக்கிறார். அது இந்த உலகத்தில் இன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம செஞ்சுதாகும். நாளைக்கு அப்படிங்கிறது தேவன் முன் குறித்து அவர் வைத்திருக்கிறார். ஆனால் நம்மளுடைய கடமை இன்னைக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தேவன் நம்மளுக்குள்ளே வைத்திருக்கிறார். இது எல்லோரும் எப்படி அறிந்துக்க முடியும் அப்படின்னு கேட்டால், நம்ம ஒருமித்து தேவனிடத்தில் ஒன்றாக ஒரே மனமாக ஜெபிக்கும் போது கடவுள் அவருடைய சித்தத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அவர் ஒளித்து வைக்கக்கூடிய தேவனே அல்ல. அவர் சீக்கிரட்டாக வச்சிருக்கிற தேவனே அல்ல. அவருக்கு சீக்கிரட்டெல்லாம் தெரியாது. அவருக்கு சீக்கிரட்டாக வைத்திருந்தாலும் நம்மளால் யாருனாலையும் இந்த உலகத்தில் இப்போ நம்மளால் இவ்வளோ சுதந்திரமாக நம்மளால் இருக்கவும் முடியாது. சாத்தானிட்டிருந்து விடுதலை நம்மளுக்கு கொடுத்துருக்க முடியாது. ஒரு சிம்பிளாக அவர் சொல்லலாம், அவர் சீக்கிரட்டை வைத்துக் கொள்வதே இல்லை. உபாகமம் 29:9, மறைவானவைகள் தம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின் படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். மறைவானவைகள்னு அன்னைக்கு பைபிளில் எழுதியிருக்கு. ஆனால் அன்னைக்கு சிலதெல்லாம் தேவன் அவர் கூட வச்சுட்டார். ஆனால் இப்பொழுது அவர் எதுவுமே மறைக்கிறதில்லை. நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், எனக்கு இது வெளிப்பாடு வேணும் அப்படின்னா தேவன் வெளிப்படுத்தினதற்கு பதில் இந்த வசனமே நம்மளுக்கு சொல்குது. எதுக்கு? நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவை. அது என்ன? சுதந்திரித்து கொள்ளக்கூடிய வார்த்தைகள், வெளிப்பாடுகள். அது எல்லாமே நம்மளை வந்து ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரும் ஹெல்ப் பண்ணக்கூடிய, உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் இருக்க. ஸோ அந்த விதையில் நம்ம இப்போ தியானித்தோம்னா எத்தனையோ பொருள்கள் இதிலிருந்து வெளியில் வந்துட்டே இருக்கு.
ஸோ விதைத்தவர் தேவன். அவருடைய சித்தத்தின் விதையை அறிந்து கொள்ள நாம் முயல்வோம். தேவனிடத்தில் நம்ம ஜெபிப்போம். அவர் கண்டிப்பாக பதில் தருவார். என்னிடத்துல வாங்க, எல்லா சீக்கிரட்டும் நான் கொடுக்குறேன். உலகத்தில் இருக்கிற எல்லா புதை பொருள்களையும் உங்களுக்கு கொடுக்குறேன். புதை பொருள்கள் என்ன? பூமியில் புதைஞ்சிருக்கிற தங்கத்தை எடுக்கிறதோ இல்லை, வைரத்தை இல்லை, அதற்கு மேலான விலை கொடுக்க முடியாத பொக்கிஷமான தேவனுடைய சித்தம், தேவனுடைய அன்பு, ஆரோக்கியம், சமாதானம், இது எல்லாம் கொடுப்பார். வசதியாக இருக்கிறதுக்கும் தேவன் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற அந்த பலனையும் நம்மளுக்கு கொடுப்பார். ஸோ இந்த விதையை இன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முதல் வீடியோ நான் வெளியிடுறதுக்கு எடுத்த வார்த்தை விதை. தேவன் விதைக்கும்போது விதையை மட்டும் இல்லை, கனியை முதல் படைக்கும்போது அதுக்குள்ளே விதையை வைத்தார். செடியை உருவாக்கும் போதே விதையும் வச்சுட்டார். அடுத்த செடி எப்படி உருவாக்கணும்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த செடிக்கு, அந்த மரத்துக்கு அடுத்த மரம் நான் திரும்பவும் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பழம் நல்லா பழுத்து முதிர்ந்ததுக்கப்புறம் அதை பார்த்திங்கன்னா மரத்தில் தங்காது, கீழே விழுந்துடும். அதை பறவைகள், மிருகங்கள் அது சாப்பிடும். அது சாப்பிட்டுட்டு போய் அந்த விதை எங்கேயாவது ஒரு இடத்துல விழுந்துடும். அங்கேருந்து தான் அடுத்த செடி முளைக்கும். இன்றைக்கி சயின்ஸ் சொல்லுது, பெரிய பெரிய மிருகங்கள், யானை போன்ற மிருகங்கள் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அது தன்னுடைய வேஸ்ட்டு ஒரு இடத்துல அது போடும்போது அங்கேருந்து செடிகள் முளைக்கிறது. நம்ம ஒரு சின்ன உதாரணம், நம்ம நிறைய குப்பை எடுத்து வெளியில் போடுறோம். நம்ம எடுத்து போடும்போது அதில் நம்ம சாப்பிட்ட சில பொருள்களில் ஒரு பூசணிக்காய் விதையாக இருக்கலாம், எது வேணாக இருக்கலாம். அது கொஞ்ச நாளுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு பூசணிக்காய் செடி முளைச்சிருக்கும். அது நம்ம அறியாமல் விதைத்தது, தூக்கி போட்டது. அது வந்து நம்ம தூக்கி போட்டதே ஒரு செடியாக உருவாகும் போது, அதுக்கு ஒரு பிரயோஜனமாக அது ஒரு நாளைக்கு ஒரு கனி கொடுக்கும்போது, கடவுள் படைத்த ஒரு விதை விளைவையே உயர்வானது, விலையே இல்லாத ஒரு விதையை நம்மளுக்குள்ளே விதைத்திருக்கிறார். அது அவரை போலவே உள்ள ஒரு விதையை விதைத்திருக்கிறார். அப்போ அதுக்கு எவ்வளோ மேன்மையாக நம்ம இருக்க வேண்டும். அதை தியானிப்போம். மீதியுள்ள நாட்களில் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய விதையை, அவருடைய சித்தமான விதையை அறிந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழணும், எப்படி தேவனை பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற விதை நமக்குள்ளே இருக்குது. அதை அறிந்து கொள்வோம். கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக, இயேசுன்ற நாமத்திற்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக, பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக, யோபு சொன்னது போல என் தேவன் உயிரோடு இருக்கிறார், நம்மளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் வரை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க பிரயாசப்படுவோம். தேவனிடத்தில் பிரார்த்திப்போம். God bless you all. Amen.